அம்மா கிஃப்ட்டு, அம்மா கிஃப்ட்டுமா,
கிஃப்ட். அம்மா கிஃப்ட்டுமா,
அம்மா கிஃப்ட்டு.
அம்மா கிஃப்ட்.
அம்மா சாண்டா கிளாஸ் எங்கம்மா?
அம்மா தாத்தா காட்டுங்கம்மா.
கிஃப்ட் எங்கம்மா?
கிஃப்ட்டுங்கம்மா.
என்ன சாண்டா கிளாஸ், என்ன கிஃப்ட், என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
கனவா?
கடுவா.
நானு நானு ஒரு கனவு கண்டேன் மம்மி. அந்த கனவுல சாண்டா கிளாஸ் வந்தாங்க. அவங்களோட ரெட் கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அவங்களோட மா அவங்களோட டியர் வண்டியில வந்தாங்க.
பாகலா.
அவங்களோட பின்னாடி சீட்ல அவங்க கொண்டாந்த கிஃப்ட்ஸும், முன்னாடி சீட்ல சாண்டா கிளாஸும், அதுக்கு முன்னாடி மான்களும் அழகா போச்சுமா. நம்ம வீட்டுக்குள்ள பறந்து வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் தந்தாங்க. அதுக்கு சாண்டா மாதிரி நான் வரைஞ்சு வச்சேன். அதுதான் சாண்டாக்கு ரொம்ப பிடிச்சதாம். இது யாரு செஞ்சான்னு கேட்டாங்க. நான் செஞ்சேன்னு சொன்னேன். நான் செஞ்சேன்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு ரெண்டு கிஃப்ட் தந்துட்டு சாண்டா கிளாஸ் டாட்டா காயிட்டு போயிட்டாங்க. இதாம்மா எனக்கு வந்துச்சு. அதனால தான் நானும் சத்யாவும் பயந்துட்டோம்.
உனக்கு இந்த கனவு வந்து சரி, உன் தங்கச்சிக்கும் இதே கனவு வந்திருக்கு. ஏன் சத்யா?
அதான் மம்மி தெரியல.
சத்யா குட்டிக்கு எப்படி அந்த கனவு வந்துச்சு?
ஒன் பேய் கண்ணு.
பேய் கனவு வந்துச்சா? பேய் கனவுல என்ன வந்துச்சு?
நானும் கோபையில் வந்துச்சு.
ம்.
ரொம்ப பயந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதே பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
அப்புறம் நல்லா பண்ணுங்க.
Thank you for வாட்சிங். Happy கிறிஸ்மஸ் to all. எல்லாருமே ஜாலியாக நல்லா நிறைய குக்கீஸ்லாம் பண்ணி நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங். Bye friends.
By.
வாங்க, ஓடு ஓடு.